ஆதி பாரதி சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் promo வந்திருக்குன்னே சொல்லலாம். தமிழ் பாப்பா வந்து ஆதிக்கு ஃபோன் பண்ணி பாரதி இருக்கிற இடத்த வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாரதி வந்து தமிழ் பாப்பாவை அழைச்சிட்டு கரெக்டாக லதா வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே ஆட்டோவில் இறங்கினதுக்கப்புறம், என்ன நீங்கள் ரெண்டு பேரும் மட்டும் வந்திருக்கீங்க, ஆதி வரலையா அப்படின்னு கேட்டோன்னே, நீ ஆதி பற்றி பேசுகிறதா இருந்தால் நான் இங்கேருந்து கிளம்பி போயிடுவேன் பரவாயில்லையா அப்படின்னு. ஏன் ஏன் கையை பிடிச்சி பாரதி கையை பிடிச்சி அழைச்சிட்டு வராங்க. நீ யாரை பற்றியும் பேச வேணாம், நீ கொஞ்சம் ஏதோ கோவத்தில் வந்திருக்கேன்னு தெரியுது, வா வந்து உட்காருங்க, தமிழுக்கு வேறு பசிக்குது சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு தமிழுக்கு வந்து சாப்பாடு வந்து கொடுக்குறாங்க. அம்மா என்ன ஆச்சு என்ன பிரச்சனை அப்படின்னு, தயவு செஞ்சு இப்போதைக்கு கொஞ்சம் நேரம் எனக்கு நிம்மதியாக இருக்க விட, அப்புறமேட்டுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க லதா கிட்ட பாரதி. சரின்ட்டு இந்த சமயத்தில் வந்து ஆதி வந்து எங்கே இருக்காங்க என்ன ஏதுன்னு தெரியாமல் தேடிட்டு இருக்கப்ப தமிழ் வந்து கரெக்டாக அம்மா வந்து பாரதி அந்த பக்கம் நவுந்து போனோன்னே பாரதியோட ஃபோனை நைஸாக எடுத்துடுறாங்க. எடுத்துகிட்டு வந்து இந்த பக்கம் அம்மாவுக்கு தெரியாமல் வந்து பேசணுன்ட்டு டோர் கதவை வந்து லைட்டாக சாய்ச்சிட்டு டோருக்கு பின்னாடி இருந்து ஒளிஞ்சிட்டு ஃபோன் பண்ணுறாங்க ஆதிக்கு. ஆதி வந்து ஃபோனை பாரதி கிட்டேருந்து வந்தோன்னே, பாரதி எங்கே இருக்க பாரதி, தயவு செஞ்சு நான் சொல்கிறத கேளு, ஃபோனை வச்சிடாத அப்படின்னு சொல்கிறப்ப, அப்பா நான் வந்து தமிழ் பேசுகிறேன்ப்பா அப்படின்னு சொன்னோன்னே, என்னம்மா எங்கேம்மா இருக்குது அப்படின்னோடனே, நாங்கள் இல்லை நானும் அம்மாவும் லதா வீட்டில் தான் இருக்கோம், எங்களை எப்படியாவது இங்கே வந்து அழைச்சிட்டு கூட்டிகிட்டு போயிடுப்பா அப்படின்னு சொன்னோன்னே, கவலைப்படாதீங்க செல்லம், நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு தெரிஞ்சிருச்சுல, நான் இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்தில் அங்கே வந்து அழைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொன்னோன்னே கரெக்டாக வந்து பாரதி அங்கேருந்து வந்து ஃபோனை காணுமேன்னு டக்குன்னு கண்டுபிடிச்சி வந்துடுறாங்க. வந்தோடனே திரும்பி பார்த்தா டோர் கதவை வந்து பின்னாடி இருக்கிறத வந்து பார்த்துடுறாங்க. யார்கிட்டடி ஃபோன் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப அப்பா கிட்ட தான் அப்படின்னோடனே, இதுக்கு தான் ஃபோனை கொண்டான்னு பிடுங்கிட்டு வந்து தமிழை வந்து நாலஞ்சு அடி அடிக்கிறாங்க. இங்கே பாரதி கிட்ட வந்து கத்துறாங்க ஃபோனில், ஆதி தயவு செஞ்சு என் பொண்ணை அடிக்காத, அவள் என்ன தப்பு செஞ்சா, தேவையில்லாத அவன் மேலே கை வைக்காத, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் பாவம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப வந்து ஆதிக்கு ஃபோனை வந்து டக்குன்னு கட் பண்ணிடுறாங்க. இந்த பக்கம் கரெக்டாக லதா வந்து, ஏன் இவ்வளோ போட்டு வம்பிழுத்துக்கிட்டு இருக்க, உனக்கு கோவம்னா அங்கே வந்து பேசு, ஆதிக்கிட்ட பேசு, அதை விட்டுட்டு இங்கே வா தமிழ் அப்படின்னு லதா வந்து அழைச்சிட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் ஆதி மேலே வந்து செம கோவத்தில் இருக்காங்க. அந்த ஃபோனை கூட பார்க்க வந்து பாரதிக்கு வந்து சுத்தமாக பிடிக்கல. இந்த விஷயம் எல்லாம் ஆதி எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு ரத்னா வந்து சொன்னால் மட்டும்தான் வந்து பாரதி வந்து லைட்டாக சமாதானம் ஆக வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்டில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.